ஆனால் அம்பேத்கர் அவர்கள் இது குறித்து பேசும் பொழுது, இந்த சாதிய உணர்வு கொண்ட மனிதன் தனி மனிதனாக மட்டுமல்ல, ஒரு சமூகமாக இயங்கிக் கொண்டிருக்கின்றான். சாதிய உணர்வு சமூகமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை சொல்லுகின்றார். ஆக இது ஒரு தனிநபர் குற்றமாக பார்த்துவிட முடியாது. ஆணவ படுகொலை என்பது ஒரு தனிநபர் குற்றமாக, ஒரு தனி செயலாக, இது ஒரு இண்டிவிஜுவல் ஆக்டாவோ ஒரு ஐசோலேட்டட் இன்சிடென்டாவோ நம்ம பார்த்து விட முடியாது. இது ஒரு கூட்டு செயல் திட்டமாக நாம் இதை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது. இப்ப சமூகத்தில் ஜாதி என்பது ஒரு குற்றமாக இன்னும் வரையறை செய்யப்படவில்லை. இப்ப ஜாதியை ஒரு குற்றமாக வரையறை செய்யப்படாத பொழுது, ஜாதிய வன்முறையை தடுப்பதற்காக சட்டங்கள் இருக்கும் பொழுது, அந்த ஜாதிய வன்கொடுமையினுடைய உச்சபட்சமாக ஒரு படுகொலை நடக்கிறது என்றால் அது எந்த கணக்கிலே சேர்ப்பது என்பது ஒரு முக்கியமானதாக இருக்கிறது. கல்வி கற்றால் ஜாதியத்திலிருந்து வெளிவந்து விடலாம் என்றால் கவினை நாம் என்னவென்று சொல்வது? நகரமயமாக்கலுக்குள்ளாக ஜாதி ஒளிந்து போய்விடும் என்றால் சுர்ஜித்தை என்னவென்று சொல்வது? அரசு அதிகாரிகள் சட்டத்தை நடைமுறைப்படுத்தினார்கள் என்றால் சாதியை ஒழித்து விடலாம் என்றால் சுர்ஜித்தினுடைய பெற்றோர்கள் என்னவென்று சொல்வது? சாதி ஆணவ படுகொலைகளை தடுக்கின்ற விதமாக ஒரு சிறப்பு சட்டம் என்பது இன்றைய உடனடி தேவையாக நாம் அனைவரும் ஏற்றுக்கொண்ட ஒரு கொள்கை திட்டமாக இருக்கிறது. இதை வலியுறுத்துகின்ற வகையிலே அனைத்து தரப்பு தோழமைகளையும் ஒன்றிணைத்து இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தோழர் எவிடன்ஸ் கதிர் அவர்களுக்கும் தோழர் கௌசல்யா அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்விலே பங்கெடுக்கக்கூடிய அனைத்து ஆளுமைகளுக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய மே பதினாலு இயக்கத்தின் சார்பாக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தோழர், இந்த ஆணவ படுகொலைகள் குறித்து ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே அன்றைய உள்துறை அமைச்சர் பாராளுமன்றத்தில் பேசுகின்ற சமயத்தில் அவரிடத்தில் அந்த கேள்வி எழுப்பப்படுகிறது ஆணவ படுகொலை தொடர்பாக. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் அவர் பேசும் பொழுது, இது மாநிலத்தினுடைய அதிகாரத்திற்கு கீழாக வருகிறது, ஏனென்றால் இது மாநிலத்தினுடைய காவல்துறையை கொண்டு கையாளக்கூடிய ஒரு சிக்கலாக இருக்கிறது என்று குறிப்பிட்டிருந்தார். விரிவாக அது குறித்தான ஒரு விளக்கத்தை அவர் அளிக்கும் பொழுது, இது பெண்களுடைய உரிமைக்கு எதிராக நடக்கக்கூடிய ஒரு வன்முறையாக பார்க்க வேண்டியிருக்கிறது. சர்வதேச அளவில் ஐநாவிலே இந்த பெண்களுக்கு எதிரான வன்முறை குறித்தான பட்டியலில் இந்தியாவிலே இந்த ஹானர் கில்லிங் என்று சொல்லப்படுகின்ற இந்த ஆணவம் படுகொலை என்பது பட்டியலில் இல்லை என்று அவர் குறிப்பிடுகிறார். உலக அளவிலான ஆணவ படுகொலைகள் பல நாடுகளில் நடக்கின்றன. ஆனால் இந்தியாவில் ஆணவ படுகொலைகள் நடப்பதில்லை, அல்லது இந்தியாவிலே ஆணவ படுகொலை நடந்ததாக எந்த குற்றப்பதிவுகளும் இல்லை. ஏனென்றால் நடக்கக்கூடிய குற்றங்களை அவர்கள் ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்ட வரையறைக்குள்ளாக அந்த வரையறின் கீழாக மட்டுமே பதிவு செய்து கொள்கிறார்கள். ஆணவ படுகொலை என்பது என்கின்ற தனி பிரிவாக எதுவும் இல்லாத காரணத்தினால் சர்வதேச அளவிலே கூட இந்தியாவில் நடக்கக்கூடிய ஆணவ படுகொலைகள் ஒரு செய்தியாகுவதில்லை என்று ப சிதம்பரம் அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசுகின்றார். அதற்கு பிறகு அதை முன்வைத்து லா கமிஷன், சட்ட ஆணையம் இதற்கான ஒரு ஆய்வுக்குழுவை உருவாக்கி ரெண்டாயிரத்தி பனிரெண்டிலே ரெண்டாயிரத்தி பனிரெண்டில் இதற்கான ஒரு வரைவு ஆவணத்தை வெளியிடுகிறார். அந்த வரைவு ஆவணத்தில் விளக்கமாக அவர்கள் பேசுகிறார்கள். இதை இதற்கான சட்டங்கள் கொண்டு வர வேண்டும் என்பதையும் அவர்கள் பதிவு செய்கிறார்கள். ஆனால் அதற்கு பிறகு என்ன ஆனது என்று நமக்கு தெரியவில்லை. வழக்கம் போல அது ராஜ்யசபாக்கு அனுப்பப்பட்டு அங்கேயே புதைக்கப்பட்டிருக்கிறது. இப்படியான ஒரு அந்த அந்த அறிக்கையில ஒரு முக்கியமான தகவலாக நான் பார்ப்பது என்னவென்றால், இந்த சாதி ஆணவ படுகொலைகள் நடப்பதற்கு அங்கே நடக்கக்கூடிய சட்டவிரோத பஞ்சாயத்துகள் ஒரு அடிப்படை காரணியாக இருக்கின்றன என்று குறிப்பிடுகிறார்கள். அது கப்பஞ்சாயத்து அல்லது கட்ட பஞ்சாயத்து என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த கப்பஞ்சாயத்து அல்லது கட்ட பஞ்சாயத்து அல்லது சமூக அந்த சாதி சமூக கட்டமைப்பு என்பதுதான் இந்த கொலை செய்வதற்கான துணிச்சலையும் பின்னணியும் தருகிறது என்பதுதான் அந்த ஆய்விலே அவர்கள் கொடுக்கக்கூடிய ஆய்விலே நாம் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் அம்பேத்கர் அவர்கள் இது குறித்து பேசும் பொழுது, இந்த சாதிய உணர்வு கொண்ட மனிதன் தனி மனிதனாக மட்டுமல்ல, ஒரு சமூகமாக இயங்கிக் கொண்டிருக்கின்றான். சாதிய உணர்வு சமூகமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை சொல்லுகின்றார். ஆக இது ஒரு தனிநபர் குற்றமாக பார்த்துவிட முடியாது. ஆணவ படுகொலை என்பது ஒரு தனிநபர் குற்றமாக, ஒரு தனி செயலாக, இது ஒரு இண்டிவிஜுவல் ஆக்டாவோ ஒரு ஐசோலேட்டட் இன்சிடென்டாவோ நம்ம பார்த்து விட முடியாது. இது ஒரு கூட்டு செயல் திட்டமாக நாம் இதை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது. அந்த சட்ட வரையறையில பேசும் பொழுது இந்த அன்லாஃபுல் அசம்பிளி என்று சொல்லப்படுகின்ற சட்டவிரோத கூடுகை என்பதையும் இந்த சட்டத்திலே கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார்கள். பொதுவாக நம்ம போராட்டம் நடத்தினா அது அன்லாஃபுல் அசம்பிளியில தான் வழக்கு போடுறாங்க. கிட்டத்தட்ட இங்க இருக்க அத்தனை பேருமே அன்லாஃபுல் அசம்பிளியில வழக்கு வாங்கியவர்கள் தான். ஆனால் இந்த அன்லாஃபுல் அசம்பிளி என்று சொல்லப்படுகின்ற சட்டவிரோதமாக கூடுவது என்பது எதற்காக நடத்தப்படுகிறது என்றால், இந்த கொலையை அல்லது வன்முறை நிகழ்த்துவதற்குரிய ஒரு பலத்தை கொடுப்பதற்காக அது நிகழ்த்தப்படுகிறது. ஆகவே அதை தடுப்பதற்குரிய சட்டங்களையும் தனியே வரையறை செய்ய வேண்டும் என்று குறிப்பிடுகிறார்கள். அப்ப இன்றைக்கு நம்ம நம் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய இந்த குற்றங்களை பார்க்கும் பொழுது ஒரு அன்லாஃபுல் அசம்பிளிலாம் நடந்து அதன் விளைவாக இந்த படுகொலைகள் நடந்ததா என்று சொல்ல முடியாது. ஆனால் ஒரு கூட்டு உளவியல் இது பின்னால் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது சாதிய உளவியலாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆகவே இதை பிற குற்றங்களோடு இணைத்து இந்த குற்றத்தை பார்த்துவிட முடியாது.
இதில் இயங்கக்கூடிய சாதிய மனநிலை கொண்ட ஒரு சமூக கட்டமைப்பை கணக்கில் எடுத்துக்கொண்டுதான் இந்த குற்றங்களுக்கான விசாரணையையும் அதற்குரிய தண்டனையையும் வரையறை செய்துவிட முடியும். ஆகவே அந்த வகையில் ஆணவ படுகொலைக்கான தனி சட்டம் என்பது தனித்த மிக முக்கியமான இன்றைய காலத்தினுடைய தேவையாக இருக்கிறது. இதை வேறு எந்த காரணத்தை கொண்டும் நாம் வந்து நிராகரித்து விட முடியாது. அப்ப இது சாதிய மனநிலை, சாதிய கட்டமைப்பு, அது மூடுண்ட ஒரு சமூகமாக ஒரு வர்க்கமாக இயங்கக்கூடிய அந்த சாதியம் நிகழ்த்துகின்ற இந்த வன்முறையை நீங்கள் கையாளுவதற்குரிய ஒரு வலிமை இந்த அரசு அதிகாரிகள் அவர்கள் விரும்புகிறார்கள் இல்லையோ, அந்த அரசு அதிகாரிகளை வேலை செய்ய வைப்பதற்கு நமக்கு தேவைப்படுகிறது. ஆகவே வந்து பொதுவாக சட்டம் போட்டவுடனே நம்ம அரசு அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் உடனே நடைமுறைப்படுத்துவதில்லை. அந்த சட்டத்தை எப்படியெல்லாம் தவறாக பயன்படுத்துவாங்களோ அதற்கு பயன்படுத்துவார்கள். ஆனால் எங்கு தேவையோ அது பயன்படுத்துவதில்லை என்பதை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அப்ப சமூகத்தில் ஜாதி என்பது ஒரு குற்றமாக இன்னும் வரையறை செய்யப்படவில்லை. இப்ப ஜாதியை ஒரு குற்றமாக வரையறை செய்யப்படாத பொழுது, ஜாதிய வன்முறையை தடுப்பதற்காக சட்டங்கள் இருக்கும் பொழுது, அந்த ஜாதிய வன்கொடுமையினுடைய உச்சபட்சமாக ஒரு படுகொலை நடக்கிறது என்றால் அது எந்த கணக்கிலே சேர்ப்பது என்பது ஒரு முக்கியமானதாக இருக்கிறது. அதுபோல தோழர்கள் சுட்டிக்காட்டினார்கள், அது ஜாதிய வன்கொடுமையாக மட்டுமே வரையறை செய்ய செய்ய முடியாத படுகொலைகளை நாம் எந்த வகையில் ஆணவ படுகொலைகளை எந்த சட்டத்தை கொண்டு தண்டிப்பது என்கின்ற கேள்வியும் எழுப்பப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே இந்த சாதிய ரீதியாக கூர்திட்டப்படுகின்ற இந்த படுகொலைகள் இந்திய அளவிலே இது ஒரு சட்டமாக கொண்டு வர வேண்டும் என்று நிறைவேற்றிய பிறகும் கூட இத்தனை ஆண்டு காலமாக கிடப்பில் போடப்பட்டிருப்பது என்பது கவலைக்குரியதாக இருக்கிறது. இந்த சாதி ஆணவ படுகொலையை தடுப்பதற்கான சட்டம் கொண்டு வந்தால் இந்த இடைநிலை சாதிகளினுடைய வாக்குகளை இழந்து விடலாம் என்று அரசியல் கட்சிகள் கவலைப்படும் என்றால், ஒட்டுமொத்த சமூகத்தையே ஒரு ஜாதி வெறி சமூகமாகத்தான் இந்த கட்சிகள் மதிப்பிட்டிருக்கின்றன என்று நான் பார்க்க வேண்டியது இருக்கிறது. இருக்கிற அத்தனை பயல்களும் ஜாதி வெறியனாவே சுத்திட்டு இருக்கிறானுங்க. இந்த சட்டம் கொண்டு வந்தா எல்லா சமூகத்தில் இருக்கக்கூடிய இடைநிலை சமூகத்தில் இருக்க அத்தனை பயல்களும் ஓட்டு போட மாட்டான் என்கின்ற களத்தோடு எந்த தொடர்பும் இல்லாமல் வெறும் பணத்தை வைத்துக் கொண்டு வாக்கு வாங்கக்கூடிய கட்சிகளினுடைய யோகியதையாகத்தான் அதை பார்க்க முடியுது. அவங்களுக்கு அதான் யோகியதை. அவங்களுக்கு என்ன, காசு கொடுத்தா ஓட்டு வந்து விடும், கருத்தை சொல்லி வாக்கு வேண்டிய வாக்கு வாங்க வேண்டியதில்லை என்கின்ற நிலைக்கு அவர்கள் வந்த பிறகு எல்லாத்தையுமே பர்ச்சேஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு இந்த சமூகத்தை பற்றியான எந்த உளவியல் மதிப்பீடு இருக்கிறது என்பதுதான் நமக்கு அதிர்ச்சிக்குரியதாக இருக்கிறது. அப்ப இது ஒட்டுமொத்த சமூகமே அப்படி ஜாதி வெறியோடலாம் இல்லை. இந்த சாதி வெறி இயங்கக்கூடிய முறையை குறித்து அரசுக்கு புரியவில்லை என்றால் அதற்கான ஒரு ஆய்வுக்குழுவை வைக்கலாம். இது எப்படி இயங்குது, என்ன பண்ணுது, இதனோட டைனமிக்ஸ் என்னங்கிறது ஆய்வு பண்ணி அந்த அடிப்படையில் நீங்கள் சட்டத்தை கொண்டு வருவதற்கான ஒரு முடிவெடுக்கலாம். ஆனால் சட்டம் கூடாது என்று சொன்னால் இந்த வன்முறையை ஆதரிக்கின்ற ஒரு கொள்கையை தான் அரசும் கொள்கையாக வைத்திருக்கிறதோ என்கின்ற ஐயம் நமக்கு வருகிறது. இந்த சமயத்தில் இன்னும் நாம் கூடவா சேர்த்து பார்க்க வேண்டுமானால், கல்வி கற்றால் ஜாதியத்திலிருந்து வெளிவந்து விடலாம் என்றால் கவினை நாம் என்னவென்று சொல்லுவது? நகரமயமாக்கலுக்குள்ளாக ஜாதி ஒளிந்து போய்விடும் என்றால் சுர்ஜித்தை என்னவென்று சொல்லுவது? அரசு அதிகாரிகள் சட்டத்தை நடைமுறைப்படுத்தினார்கள் என்றால் சாதியை ஒழித்து விடலாம் என்றால் சுர்ஜித்தினுடைய பெற்றோர்கள் என்னவென்று சொல்லுவது? இப்படிப்பட்ட ஒரு மிக ஆழமான கேள்விகளை வைத்த ஒரு கொலையாக கவினுடைய படுகொலை நடந்திருக்கிறது. அனைத்தையுமே கேள்வி எழுப்பிய ஒரு ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு நடந்திருக்கிறது. இந்த சமயத்திலே ஜாதி என்பது கூர்திட்டப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. கல்வி இருந்தாலும் சரி, நீ பெரிய கம்பெனியில வேலை செஞ்சாலும் சரி, நகரத்திற்குள் சென்றாலும் சரி, இப்படி எதுவாக இருந்தாலும் ஜாதி கூர்திட்டப்பட்டு கொண்டு வருகிறது என்றால் இந்த ஜாதி ஒரு அதிகாரத்தை, ஒரு பலத்தை இந்த கொலை செய்யக்கூடியவனுக்கு, வன்முறை செய்யக்கூடியவனுக்கு கொடுக்கிறது என்றால் ஜாதிக்கு இந்த பலத்தை கொடுப்பது எது? ஜாதிக்கு இந்த பலத்தை கொடுப்பது அதனுடைய மூலதனமாக அல்லது பொருளாதாரமாக இருக்கிறது. இன்னொரு புறத்திலே அரசியல் அதிகாரமாகவும் இருக்கிறது. இப்ப அரசியல் கட்சிகளினுடைய ஜாதி வகையான, ஜாதிய ரீதியான ஒரு வாக்கு சேகரிப்பு என்பது, ஜாதிய ரீதியான பிரதிநிதிகளை தனது கட்சியிலே உருவாக்கி கொள்வது என்பது அந்த ஜாதிய ரீதியிலான ஒரு அரசியல் அதிகாரத்தை அவர்களுக்கு கொடுக்கிறது. அந்த அரசியல் அதிகாரம் இந்த ஜாதிய கட்டமைப்பை பாதுகாக்கிறது. அந்த ஜாதிய கட்டமைப்பு வன்முறையின் மூலமாக ஜாதியை பாதுகாத்துக் கொள்ளுகிறது. அந்த ஜாதியை பாதுகாத்துக் கொள்வதற்காக அந்த வன்முறையை நியாயப்படுத்துவதற்கு இந்த அரசியல் அதிகாரம் பயன்படுகிறது. இந்த சமயத்தில் இங்க இருக்கக்கூடிய அதிகார வர்க்கமும், இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள், அது எந்த அதிகாரிகளாக இருந்தாலுமே அவர்களுக்கு டிஎன்பிஎஸ்சியில கோச்சிங் கிளாஸை படிச்சுட்டு போனா போதும். அதில் தந்தை பெரியாரை பற்றி அண்ணல் அம்பேத்கரை பற்றி பரீட்சை எழுதி பாஸ் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. அவர்கள் சமூக நீதி நிலைநாட்ட வேண்டும் என்பதற்கான எந்த பயிற்சியும் அவர்களுக்கு கிடையாது. அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வேலைகளை செய்யக்கூடியவர்களாக இருந்தால் போதும், திறமையாக செய்யக்கூடியவர்களாக இருந்தால் போதும், பரீட்சையில மார்க் எடுத்தா போதும். அப்படிப்பட்ட ஒரு அதிகார வர்க்கம் இந்த இடத்துல நாம் கவனமாக பேச வேண்டியது கூட, அந்த அதிகார வர்க்கத்தினுடைய கட்டமைப்பு என்னவாக இருக்கிறது, அந்த அதிகார வர்க்கத்தினுடைய மனநிலை என்னவாக இருக்கிறது, அவர்களுடைய சமூக நீதி குறித்தான புரிதல் என்னவாக இருக்கிறது, இந்த அதிகார வர்க்கத்தை எப்படி கேள்வி எழுப்புவது? சுர்ஜித்தினுடைய பெற்றோரை போன்று அதிகாரிகள் இருக்கிறார்கள் என்றால் அந்த அந்த பெற்றோர்களை எடுத்துக்கொள்வோம். அந்த பெற்றோர்களிடத்துல வந்திருக்கக்கூடிய வழக்குகளை எல்லாம் எப்படி கையாண்டிருப்பார்கள் என்கிற கேள்வி எழுகிறது. அவர்களிடத்தில் வன்கொடுமை சம்பந்தமான வழக்குகள் வந்திருந்தால், அல்லது பட்டியல் சமூகத்தை சேர்ந்த இளைஞர்களோ அல்லது அதை சார்ந்தவர்களோ ஏதேனும் ஒரு குற்ற வழக்கில் அவர்களிடத்தில் கைது செய்யப்பட்டிருந்தால் அவர்கள் குற்றப்பத்திரிகை எவ்வாறு தயார் செய்திருப்பார்கள்? இப்படிப்பட்ட ஒரு நபர் இயங்கிக் கொண்டிருக்கிறார் என்றால் அந்த இயங்கிக் கொண்டிருக்கிற நபரை கண்டுபிடிக்காமலேயே ஒரு நிர்வாகம் இயங்குகிறது என்றால் அந்த நிர்வாகம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்கின்ற கேள்வி நமக்கு வருகிறது.
அப்ப இந்த நிர்வாகத்துக்குள்ளாக சாதிய வன் சாதிய உணர்வோடு ஒரு வன்முறை செய்யக்கூடிய ஒரு பின்னணியோடு நீங்கள் இயங்கிவிட முடியும், பணி செய்து விட முடியும். அப்ப இது அனைத்தையுமே அப்ப அதனாலதான் இது எல்லாமே நமக்கு ஒரு அவநம்பிக்கையா வருகின்ற பொழுது எங்களுக்கு குறைந்தபட்சம் போராடுவதற்கு சட்டம் தேவைப்படுகிறது. குறைந்தபட்சம் சட்டத்தை வச்சால் நாங்கள் சண்டை போட முடியும் என்கின்ற இடத்தில் தோழர் பாபா மோகன் அவர்கள் இன்னும் தீவிரமாக வேலை செய்து விட முடியும். அவரை போன்ற எண்ணற்ற கள தோழர்கள் இந்த போராட்டத்தை முன்னகர்த்தி விட முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு சட்டத்தின் மூலமாக தான் கிடைக்கும். ஏன்னா உங்கள் அதிகார வர்க்கத்திலிருந்து எங்களுக்கு கிடைப்பதில்லை, உங்கள் கட்சிகளிலிருந்து எங்களுக்கு கிடைப்பதில்லை. இந்த சாதியவாதிகளை களை எடுப்பது என்பது இயலாத விஷயம் அல்ல. ஒட்டுமொத்த ஊரே ஜாதி வெறியோட இல்லை, ஒட்டுமொத்த சமூகத்தையே நம்ம ஜாதி வெறியோடு கொண்டவர்களாக நிராகரிக்க வேண்டியதல்ல. இந்த சாதி வெறியவர்கள் சாதி வெறியர்கள் ஒரு சமூக விரோத கும்பலாக, இது ஒரு கிரிமினல் கேங்காக, இதுக்கு ஒரு எக்கனாமிக்கல் பெனிஃபிட்டோட ஆபரேட் ஆவதை ஏன் அதிகார வர்க்கத்தால் ஒரு டிஸ்மேண்டில் பண்ண முடியல? ஏன் அந்த அதிகார வர்க்கத்தால் டிஸ்மேண்டில் பண்ண முடியல? இது ஏன் களைய முடியவில்லை? அப்ப இது ஒரு குற்றமும் அரசியல் அதிகாரமும் பொருளாதார நலனும் இதையெல்லாம் பாதுகாக்கின்ற வகையிலான ஒரு சாதிய உணர்வு நிலையும் இருக்கக்கூடிய இந்த சமூகத்திற்குள்ளாக இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் அனைத்து ஜாதிய அமைப்புகளுக்குள்ள ஊடுருவி இருக்கிறது. அனைத்து இடத்திலும் ஊடுருவி இருக்கிறது. அவர்கள் இந்த சாதிய உணர்வை கூர்மைப்படுத்துகிறார்கள், கூர்திட்டுகிறார்கள். இது சமூக முரண்பாடுகளை கூர்திட்டுகிறார்கள். அப்ப இதை அனைத்தையுமே கையாள வேண்டிய பெரும் பொறுப்பு நமக்கு இருப்பதாக பார்க்கின்றேன். இந்த இடத்தில் தான் நம்ம இதற்கான ஒரு கூட்டு வேலை திட்டம் தேவைப்படுகின்ற சமயத்தில் தான் நமக்கு அரசு, திமுக அரசு, ஏன் நம்ம வந்து ஒரு நமக்கு பிடித்த ஒரு அரசு அல்லது நமக்கான கொள்கைகளை ஏற்றுக்கொண்ட அரசு இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம் என்றால், அவர்கள் இந்த சமூகத்தில் தேவைப்படுகின்ற நமக்கு தேவைப்படுகின்ற சட்டங்களை எல்லாம் கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் இருக்கிறார்களே ஒழிய அவர்களை சங்கடப்படுத்தி விடக்கூடாது என்று நாம் அமைதி காத்துவிட முடியாது. அதற்காக அவர்கள் இல்லை. அவங்க சங்கடப்படுவாங்க அப்படிங்கிறதுக்காக வேலை செஞ்சு அவங்க இருந்துட முடியாது. அவர்கள் சங்கடப்பட்டா தவறா இருக்காங்கன்னு அர்த்தம். அப்ப அவர்களை இது போன்ற சட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்று நாம் விரும்புகின்றோம். அதற்கான நியாயங்களை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அரங்கு அமர்த்தப்பட்டிருக்கிறது, உருவாக்கப்பட்டிருக்கிறதா நான் பார்க்கின்றேன். இது ஆளும் கட்சியை ஆதரிக்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள், அதை கேள்வி கேட்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் இந்த கொள்கை ரீதியாக மாறுபட்டவர்கள் இங்கு இல்லை. அனைவரும் ஒற்றை கொள்கையிலே நாம் இந்த சாதிய வன்முறை என்பது நிறுத்தப்பட வேண்டும் என்பதில் ஒன்றுபட்டவர்களாக இங்கே நம்ம மேடையில் நிற்கின்றோம். அப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் இதற்கு சாதி ஆணவ கொலைகளை தடுப்பதற்கான ஒரு சிறப்பு சட்டம் என்பது ஒரு வரலாற்று சிறப்பு மிக்கதாக இருக்கும். அதை நிச்சயமாக நாம் செய்ய வேண்டுமென்றால் இது வந்து ஒரு இளம் தலைமுறையை பாதுகாப்பதற்குரிய பொறுப்பு நம் அனைவருக்குமே இருக்கிறது. இந்துத்துவ வன்முறை பரவுவதை தடுப்பதற்கான தேவைகளாக இருக்கிறது. எல்லாரும் ரொம்ப இயல்பா பேசுறாங்க. நம்ம வந்து இன்னைக்கு ஃபேஸ்புக்கில் ஒரு வீடியோ பார்த்தேன். என்னன்னா வந்து நேற்று ஒரு விஜயோடைய மாநாடு நடந்தது, எத்தனை சேர் உடஞ்சதுன்னு ஒரு கதை வந்திருந்தது. இப்போ ஒரு வீடியோ வந்திருக்கு. என்னன்னா, பாருங்க எங்களுடைய மாநாட்டை நாங்கெல்லாம் சேரை எடுத்து பத்திரமா அடுக்கிறோம், இந்த ஒழுங்கும் கட்டுப்பாடும் ஆர்எஸ்எஸ் பயிற்சி அளிக்கப்பட்ட எங்களுக்கு தான் இருக்கிறதுன்னு சொல்றான். அதுல வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் பத்தி இது ஒன்றும் இல்லை. ரெண்டு நாளைக்கு முன்னாடி நண்பர் ஒருத்தர் ஆட்டோவில் போகும் பொழுது அவர் ஒன்று பேசும்பொழுது சொல்றாராமா. அவர் சொன்னார், இப்போ என்ன சார் நான் வந்து தப்பா லேனில் ஓட்டேன், எனக்கு ஐயாயிரம் ரூபாய் ஃபைன் போட்டான் சார். இந்த ஆட்சியே இப்படி தான் சார் இருக்கு. இந்த ஆட்சியில் எங்களை மாதிரி ஏழைகள்லாம் எப்படி காசு கட்ட முடியும்? இந்த ஃபைனுக்கு இவ்வளோ காசு போட்டு நாங்கள் என்ன பண்ண முடியும்? ஆனால் இதை சொன்னால் நம்ம எங்களை வந்து ஆர்எஸ்எஸ்ன்னு சொல்லுவாங்க சார். அப்போ இந்த ஆர்எஸ்எஸ் வந்து நியாயத்தை கேட்கக்கூடிய அமைப்பு, ஒழுங்கான அமைப்பு என்று பரவலான பரப்புரை என்பது திட்டமிட்டு உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படி அவன் கிடையாது, அவன் பொறுக்கி பசங்க தான். ஆனா அவன் இந்த மாதிரியான பரப்புரை யுக்தியை செய்து கொண்டிருக்கிறார்கள். காலி சேரை அடக்கிறதுல என்னடா பெருமை நம்மளுக்கு தெரியாது. உன் கூட்டத்துக்கு எவனும் வர்றது இல்லை, அந்த சேர் உடையிறது இல்லை, அதை எடுத்து அடுக்கி வைக்கிற. ஆனா அது ஒரு பரப்புரையாக மேற்கொள்கிறார்கள். இன்றைக்கு அது நியாயப்படுத்தப்படுகின்ற ஒரு அமைப்பாக, விரிவுபடுத்தப்பட்ட அமைப்பாக இருக்கிறது. நாம் பல அமைப்புகள் இருக்கிறோம், பல அமைப்புகள் திரண்டு நாம் வந்து பேரணி நடத்துறோம். ஆனால் கடந்த முறை ஆர்எஸ்எஸ் ஐம்பது ஊர்களில் ஒரே நாளிலே பேரணி நடத்தியிருக்கிறது. ஒவ்வொரு ஊர்வலத்திலும் குறைந்தபட்சமாக ஆயிரம் பேரை நிறுத்தியிருக்கிறார்கள் என்றால் தமிழ்நாட்டிற்குள்ள ஐம்பதாயிரம் பேரை அவர்களால் திரட்ட முடியும். இங்க இருக்கக்கூடிய அனைத்து அமைப்புகளை விட வலிமையான அமைப்பாக ஆர்எஸ்எஸ் வளர்ந்திருக்கிறது. அவர் நம்மை போல கருத்தரங்கம் நடத்துவதில்லை, பேரணி நடத்துவதில்லை, பொதுக்கூட்டம் நடத்துவதில்லை, கண்டன ஆர்ப்பாட்டங்களோ மறியல் போராட்டங்களோ நடத்துவதில்லை. ஆனால் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர்கள் எதற்குள்ளாக வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் சாதி அமைப்புகளுக்குள்ளாக வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக நாம் அனைவரும் ஏதேனும் ஒரு அமைப்பாகவாது மாற வேண்டிய தேவை இருக்கிறது. தனித்தனியாக உதிரியாக இருந்து கொண்டால் ஆர்எஸ்எஸ் போன்ற அமைப்பை எல்லாம் நம்ம எதிர்த்து விட முடியாது. உங்களுக்கு எந்த நிறம் பிடிக்குதோ அந்த நிறத்தில் அமைப்பு இருக்கிறது. கருப்போ சிவப்போ நீலமோ அல்லது பச்சையோ ஏதேனும் ஒரு அமைப்பு இருக்கிறது, ஏதேனும் ஒரு அமைப்பு இருக்கிறது. ஆனால் அனைத்து அமைப்புகளும் ஆர்எஸ்எஸ்க்கு எதிரான அமைப்புகள் தான். காவி நிறத்தை தவிர அனைத்து அமைப்புகளிலும் நீங்கள் இணைந்து கொண்டு இதை எதிர்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஏனென்றால் இன்றைக்கு இந்த இந்துத்துவ அமைப்புகள் கூர்திட்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இந்த கூர்திட்டப்படுகின்ற அந்த அமைப்பு ஜாதி அமைப்புகள். ஏனென்றால் பொன்பரப்பியிலே கடந்த தேர்தலின் பொழுது தோழர் திருமா அவர்கள் போட்டியிட்ட அந்த தொகுதியிலே பொன்பரப்பிலே ஒரு கலவரத்தை கலாய்வுக்காக போன பொழுது அங்கே வன்னியர் சங்கம் இந்த வன்முறை செய்ததா என்று தேடி பார் என்று அவர்கள் சொன்னார்கள். கேட்டு விசாரித்து பார்த்ததில் இந்து முன்னணியை சேர்ந்தவர்கள் செய்திருக்கிறார்கள் என்று அவர்கள் வெளிப்படையாக சொல்கிறார்கள். ஒரு கட்டத்தில் ரெண்டுக்கும் வேறு வித்தியாசம் இல்லாத அளவிலே அவர்கள் பின்னி பிணைந்து இந்த சாதிய சங்கங்களோடு இணைந்து கொண்டு வன்முறையை நடத்தி கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. அப்ப இப்படிப்பட்ட ஒரு வன்முறை என்பது இப்பொழுது நிகழ்த்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதை தடுக்க தடுக்க வேண்டிய தேவையும் பெரும் பொறுப்பும் நமக்கு இருக்கிறது. ஆக தோழர்களே, இந்த ஜாதி ஆணவ படுகொலைக்கு எதிரான ஒரு சிறப்பு சட்டத்தை கொண்டு வர வேண்டிய தேவை. நாம் அனைவரும் இந்த அரசுக்கு அழுத்தம் கொடுத்து அனைத்து கட்சிகளையும் அழைத்து இதற்குரிய ஒரு கவனத்தை கொண்டு வந்து நிறைவேற்ற வேண்டிய தேவை இருக்கிறது. அதே சமயத்தில் குற்றப்பரம்பரை சட்டம் என்பதில் எனக்கு உடன்பாடு கிடையாது. ஏனென்றால் குற்றப்பரம்பரை சட்டத்தினுடைய தேவையும் பின்னணியும் ஒரு ஏகாதிபத்தியத்தின் பின்னணி உருவாக்கப்பட்டது. அது ஒட்டுமொத்த சமூகத்தையும் குற்றமாக நாம் வரையறை செய்துவிட்டு போனோம் என்றால் யாரோடு மல்லு கட்டுவது, யாரை மாற்றுவது? அப்ப குற்றப்பரம்பரை சட்டத்தினுடைய வரலாறை பார்ப்போம், அதற்கு எதிரான போராட்டத்தை பார்ப்போம். குற்றத்தை செய்யக்கூடியவர்கள் குறித்தான். ஏனென்றால் அப்படி நம்ம மறுபடி சட்ட ரீதியாக பின்னோக்கி போய்விட முடியாது, பின்னோக்கி சென்று விட முடியாது. அப்ப ஒரு சமூகத்தை சீர்திருத்துவதற்காக தான் சட்டத்தை பேசிக் கொண்டிருக்கோம். ஆனால் குற்றப்பரம்பரை சட்டம் என்பது ஏகாதிபத்திய எதிர்ப்பை முறிப்பதற்காக உருவாக்கப்பட்ட சட்டம், கொண்டு வரப்பட்ட சட்டம். அன்றைக்கு ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக நின்று போராடியவர்களை ஒடுக்குவதற்காக கொண்டு வரப்பட்ட சட்டங்கள். அந்த சட்டங்களை எல்லாம் நாம் எடுக்க முடியாது. ஒரு காலனிய கால சட்டங்களையோ அல்ல காலனி கால சட்டங்களுக்குள்ளாக தீர்வையோ நாம் தேடிவிட முடியாது. இந்த நவீன காலத்திற்குள்ளாக இதை எதிர்ப்பதற்காக நாம் என்ன கேட்கிறோம் என்றால், ஒரு அரசியல் கட்சிக்குள்ளார அந்த மாவட்டத்துக்குள் எந்த ஜாதி அதிகமா இருக்கோ அந்த ஜாதிக்காரர் தான் மாவட்ட செயலாளராக போடுவதை கேள்வி எழுப்ப வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. அந்த மாவட்ட செயலாளர் அல்லது அந்த மாவட்டத்தில் இருக்கிற அந்த ஜாதியை சார்ந்த அமைச்சர் தான் அந்த காவல் நிலையத்திற்கு அழுத்தம் கொடுத்து இந்த ஜாதிய வன்கொடுமை போன்ற வழக்குகளை தடுத்து நிறுத்துகிறார்கள். இது வெளிப்படையாக தெரிந்த விஷயம், வெளிப்படையாக தெரிந்த விஷயம். இல்லை என்றால் வேங்க வயலில் நம்ம தீர்வு கண்டுவிட முடியாதா என்ன? இல்லையா என்ன? எத்தனை இடங்கள் நடுக்காவிரியில் நடந்த கொலை, வடகாட்டில் நடந்த கலவரங்கள், இவை எல்லாம் திருவைக்காவில நடந்த அந்த தாக்குதல், இப்படி எடுத்தோட பெரிய பட்டியலே இருக்கிறது. இதுல அரசியல் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்களோ அமைச்சர்களுக்கோ என்ன தொடர்பு இருக்கிறது என்பதையும் சேர்த்து தான் பார்க்க வேண்டும். தனியாக நாம் பண்ணிட முடியாது. அரசியல் அதிகார பின்புலம் இல்லாமல் இந்த சாதிய வன்முறை கும்பல்கள் இயங்கிவிட முடியாது. இவர்களுக்கான ஒரு பொருளாதாரம் இல்லாமல் இந்த கும்பல்கள் இயங்கிவிட முடியாது. அந்த வகையில அனைத்து கட்சிகளும் இது குறித்தான கேள்விகளையும் எழுப்ப வேண்டியிருக்கும். ஆகவே அந்த வகையில் இவை அனைத்தும் குறித்தான விவாதத்தை கொண்டு வருகின்ற இந்த அரங்கு நிச்சயம் வெற்றி பெறும் என்று சொல்லி அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இலட்சியத்தால் ஒன்றுபட்டு உறுதி பூண்ட மக்களே வரலாற்றை படைப்பார்கள்.